ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. SC/ST பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் தலைமையில் சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் KV Thangabalu, தமிழக சட்டப்பேரவையின் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு முன்மாதிரி திட்டங்களை கொண்டு வந்த தமிழக முதல்வர் ஆணவ படுகொலை சம்பந்தமாகவும் ஒரு தனி சட்டம் கொண்டு வந்ததன் மூலம் இந்தியாவிற்கு ஒரு வழிகாட்டியாக அமைய முடியும் என்று எங்களுடைய நம்பிக்கையை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். மத்திய அரசும் மாநில அரசுகளும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக மக்கள் மன்றத்திலும் அரசு மன்றத்திலும் வைப்பதில் நாங்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறோம்.